உத்யத்தண்ட கமண்டலாதிபரிதம் கர்ப்பஸ்த சக்கராங்கனம் வந்தே சங்கரிணாஜினம் விகனசம் யோக பிரபாவல்லபம். ஸ்ரீமதே விகனச மகாகுரவே நமஹ. வைகானசேன விதினார்ச்சித புண்ணியமூர்த்தே ஸ்ரீவேங்கடேச கமலாசன வந்திதாங்கிரே ஸ்ரீ ஸ்ரீனிவாச குணசீல முனீந்திர வந்திய த்வத்பாதயுக்மமனிஷம் சரணம் பிரபத்யே. undu madha kalitran ōḍāda tōḷ valiyan நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் gandham kamazhum kuzhalī kaḍai tiravāy vandu engum kōzhi azhaittanakāṇ mādhavi pandal mēl palkāl kuyilinaṅgaḷ kūvinakāṇ pandār virali un maittunan pēr pāḍa centāmarai kaiyāl cīrār vaḷai olippa vandu tiravāy makizhndēlōr empāvāy. undu madha kalitran ōḍāda tōḷ valiyan நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் என்று நந்தகோபனுடைய அந்த வலிமையை இங்கே ஆண்டாள் விளக்குகிறாள். உந்து மதகளிற்றன், மதம் கொண்ட யானைகள் இருப்பதான அந்த படை, அவனுடைய படை பலமானது அப்படி யானைகள் நிறைந்ததான படைகளை எரிதி வைத்திருக்கின்றான் நந்தகோபன். ஓடாத தோள்வலியன், அவன் எதிரிகளை தாக்கச் சென்று விட்டால் அவன் திரும்பி வருவதில்லை, புறமெதுகிட்டு ஓடுதல் என்று சொல்வார்கள். அப்படி அவன் எப்பொழுதும் வந்தது கிடையாது, வெற்றியைத்தான் கொண்டு வந்திருக்கின்றான். அப்படி ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன், அப்படியேப்பட்ட நந்தகோபாலனின் மருமகளே நப்பின்னாய் என்று நப்பின்னை நாச்சியாரை முதலில் ஆண்டாள் நாச்சியார் இங்கே எழுப்புகின்ற விதமாக அமைந்துள்ளது. எப்பொழுதும் நம்முடைய வைணவத்திலே தாயாரை கொண்டே பெருமாளை நாம் அடைய வேண்டும். அவளே நமக்கு புருஷாகாரம் செய்து கொடுக்கிறாள். எம்பெருமானுடைய கருணையை தாயார்தான் பெற்றுத்தர முடியும். அவளுடைய திருவடிகளே முதலில் சரணடைந்து தாயாரை சேவித்து விட்டுத்தான் பெருமாளை சேவிக்க வேண்டும் என்பதான ஒரு அந்த நம்ம வைணவ தத்துவத்தை ஆண்டாள் நாச்சியார் இங்கே முதலிலே அழகாக அழகாக விளக்குகின்றார். மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய். கந்தம் கமழும் குழலி என்று சந்தனம் அழமா அழகாக நிறை சந்தன வாசனை நிறைந்ததான கூந்தலாம். அப்படி சந்தன கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய் வந்து எங்கும் கோழி அழைத்தனகான். பிரம்ம முகூர்த்தத்திலே அப்பேற்பட்ட அந்த கோழிகள் எல்லாம் வெளியே அழைக்கின்றன. மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். மாதவி பந்தல் என்பதான அந்த கொல்லைப்புறத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான அந்த கொடிகள் படர்ந்ததான அந்த பூக்கள் மலர்ந்ததான அந்த மாதவி பந்தல் என்று சொல்வார்கள். அப்படி அந்த பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான், எல்லா விதமான குயில்களும் கூவுகின்றன.
பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட. பந்தார் விரலி என்றால் அந்த நப்பின்னையானவள் அந்த முதல் நாள் மாலையிலே கண்ணனுடன் பூப்பந்து விளையாடி அந்த பந்தை கண்ணனானவன் பறித்து கொண்டு செல்விடுகின்றான். அதனை திரும்பவும் பெற்ற நப்பின்னையானவள் இனிமேல் நான் உன்னிடம் கொடுக்க கொடுக்க முடியாது என்று அந்த பந்தையை தன்னுடைய மார்பிலே அழைத்து அணைத்து கொண்டிருக்கிறாளாம். அந்த ஒரு அசதியிலேயே தூங்கிவிட்டார்களாம். அப்படி பந்தார் விரலி என்று பந்தை கையிலே பூப்பந்தை கையிலே கொண்டவளான நப்பின்னையாக அங்கள் உறங்குகின்றாள். பந்தார் விரலில் உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப. அப்படி செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். உன்னுடைய கைகளிலே வளைகள் குலுங்க கதவை திறந்து எங்களுக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் பிரார்த்திக்கிறார். அப்படியான அற்புதமான பாசுரம். இதிலே ஸ்ரீமத்தர் ராமானுஜர் முனிவரானவர் இந்த வைணவத்தை தழைக்கச் செய்ய அற்புதமான ஸ்ரீ பாஷ்யக்காரர். அப்படி இந்த பா திருப்பாவை முப்பது பாடல்களுக்கும் அற்புதமான விளக்கங்களை அளித்துள்ளார்கள். அவர்கள் திருவரங்கத்திலே இருக்கும் பொழுது அந்த வீதிகளிலே ஒவ்வொரு நாளும் இந்த பாசுரத்தை சொல்லிக்கொண்டு அந்த வீதி வீதியாக சென்று அந்த எம்பெருமானை சேவிக்க செல்லும் பொழுது எல்லோரையும் அழைத்து கொண்டு செல்வார்களாம். அப்படி செல்லும் பொழுது பெரிய நம்பி என்பவருடைய அவருடைய குருநாதருடைய வீட்டின் வாசலிலே வரும்பொழுது இந்த உந்து மதகளிற்றன் என்ற அந்த பாடலை அத்தியனம் செய்யும் பொழுது அந்த பெரிய நம்பியினுடைய பெண் பிள்ளையான அத்துழாய் என்பவள் அந்த கதவை திறந்து கொண்டு வருகிறாள். அப்படி வரும்பொழுது ராமானுஜாச்சாரியர் அவர்கள் அந்த நப்பின்னையே நேரே வந்து கதவை திறந்து தனக்கு அனுகிரகம் செய்ததாக எண்ணி அந்த ராமானுஜரானவர் அந்த நப்பின்னையை வலம் வந்து மீண்டும் மீண்டும் வலம் வந்து வணங்குகிறாராம். அப்படி ஒரு அற்புதமான ஒரு காட்சியை பெரியோர்கள் நமக்கு சொல்லுவார்கள். அப்படி அனுபவித்த அந்த அற்புதமான பாசுரம் இது. ஸ்ரீராமானுஜர் அனுகிரகம் செய்த அற்புதமான பாசுரம். அப்படி நாமும் அந்த நப்பின்னை தாயாரை வேண்டி அவருடைய அனுகிரகத்தை பெறும் விதமாக இந்த பாடலை நாம் அந்த நப்பின்னை தாயாரை வேண்டி கண்ணனை அடைவதற்காக நாம் துயில் எழுப்புவோம். நம்முடைய இந்த தென் தமிழ்நாட்டிலே நப்பின்னை நாச்சியாரை எப்படி கொண்டாடுகிறோமோ அதே போல் வடநாட்டிலே ராதை ராதையை மிகவும் அற்புதமாக கொண்டாடுகிறார்கள். அந்த கண்ணனுக்கு மிகவும் பிடித்தவளான ராதையே மிகவும் பக்தி நிறைந்தவள். அவருடைய பக்திக்கு ஈடு இணையாக கண்ணனே மகையை மயங்கி விடுகிறான். அப்பேற்பட்ட ஒரு தூய்மையான பக்தி. அந்த நாமதேவரானவர் அந்த கண்ணனை பற்றி பாடும்பொழுது அந்த ராதையுடன் பக் ராதையின் பக்தியில் மயங்கிய கண்ணனானவன் மிகவும் நெகிழ்ந்து அவளுடைய திருவடியை தன்னுடைய திருமுடியில் வைத்துக் கொள்கிறான் என்பதான ஒரு அந்த பகுதி வருகிறது. அதனை எழுதிய நாமதேவர் மிகவும் வருத்தமடைந்து கண்ணனுடைய அந்த ராதையுடைய திருவடியை கண்ணன் தலையில் வைத்துக் கொள்வதாவது அப்படி நாம் எழுதக்கூடாது என்று அவர் அந்த எழுத்தாணிகளெல்லாம் வைத்துவிட்டு மிகவும் அந்த இடத்தை எப்படி எழுதுவது என்று தெரியாமல் இருக்கின்றார். அப்பொழுது கண்ணனே நேரடியாக நாமதேவர் வீட்டிற்கு வந்து, அவர் இல்லாத பொழுது வீட்டிற்கு வந்து அவருடைய மனைவி இடத்திலே அந்த பகுதியை கொண்டு வா என்று சொல்லி இந்த நாமதேவர் ரூபத்திலே கண்ணனே அவருடைய இல்லத்திற்கு வந்து இந்த அந்த பகுதியை எழுத வேண்டும், கொண்டு வா என்று அவருடைய மனைவியிடம் சொல்ல அவள் கொண்டு வர அதனை கண்ணனே எழுதி அப்படி அந்த ராதையினுடைய திருவடியை தலையில் வைத்து கொண்டான் கண்ணன் என்பதான அந்த பகுதியை கண்ணனே எழுதியதாக கூறுவார்கள். திரும்பி திரும்பி வந்த ஞானதேவனான் நாமதேவரானவர் அந்த பகுதிகளை படித்து பார்த்துவிட்டு, இது நான் எழுதவில்லையே, எப்படி வந்தது என்று கேட்க, நீங்கள் தான் சற்று முன்னாடி வந்து எழுதினீர்கள் என்று அந்த மனைவியானவள் நாமதேவன் மனைவியர்கள் சொல்ல, கண்ணனே வந்து எழுதியிருக்கின்றான் என்பதான அந்த அற்புதமான அந்த தருணங்களை நினைத்து, உனக்கே காட்சியளித்தானா கண்ணன், என்னை விட நீ உயர்ந்து விட்டாய் என்று ராமதேவர் அவருடைய மனைவியின் காலி காலிலேயே வணந்து வணங்கி வணங்கினாராம். அப்படி அவர் அப்பேற்பட்ட அற்புதமான அந்த ராதையுடைய பக்தி இன்றும் அங்கே பிருந்தாவனம் மதுரை என்று எங்கு சென்றாலும் ராதே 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 என்றால் கிருஷ்ணனுடைய நாமம் கூட தேவையில்லை, ராதே என்றாலே கிருஷ்ணன் ஓடி வந்து விடானாம் என்று சொல்கிறார்கள். அப்படி அந்த ராதை பக்தியைப் போல இந்த நப்பின்னை பக்தியும் இங்கே தென் தமிழ்நாட்டிலே நாம் நப்பின்னையை மிகவும் அற்புதமாக கொண்டாடுகிறோம். அதே போலவே பக்தியுடையவள் ரா நப்பின்னையானவள். அப்படி அந்த நப்பின்னை தாயாருடைய அந்த திருவடிகளையும் சரணடைந்து அவளை வேண்டி அவனை கொண்டே கண்ணனை எழுப்ப வேண்டும் என்பதாக ஆண்டாள் நாச்சியார் இங்கே உழைக்கின்றார். நாமும் அந்த கண்ணனை எழுப்பி அவனுடைய அனுகிரகம் பெற வழிவோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.